வாய்ப்பு இருக்கலாம். ஏக்நாத் ஷிண்டேங்கிறது வந்து மகாராஷ்டிராவில் சிவசேனாவினுடைய ஒரு தலைவர். மகாராஷ்டிரா சிவசேனா அதனுடைய கொள்கைக்கு முரணாக, அதனுடைய கொள்கை என்னன்னா தேசிய கொள்கை, இந்துத்துவ கொள்கை. சிவசேனா காவி கொடி வச்சுருப்பாங்க. பிஜேபியோட அலையன்ஸில் இருந்தாங்க. காங்கிரஸை வன்மையாக எதிர்த்தாங்க. அவங்க தேசியவாத காங்கிரஸை ரொம்ப தீவிரமாக எதிர்ப்பாங்க, கம்யூனிஸ்டுகளை எதிர்ப்பாங்க. பிஜேபியோட தான் ஒத்து போவோம். நீண்ட நாளாக அலையன்ஸில் இருந்தாங்க. முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு பேராசை காரணமாக பிஜேபியை விட்டுக்கிட்டு யார் பகைவர்களாக இருந்தாங்களோ, எப்படி மு.க. ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை பிடிச்சாரோ அப்படி அதிமுககாரரை பிடிச்சார்ல, அப்படி கருணாநிதியும் அப்படி தான் பிடிச்சார்.
ஆமாம்.
செக்கத்திர செங்கன்னா அதிமுககாரர் தான்,
ம்.
ஏவாவேலுவும் அதிமுககாரர் தான். அதை மாதிரி அந்த உத்தவ் தாக்கரே முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக பிஜேபியை விட்டுக்கிட்டு காங்கிரஸையே பிடிச்சான், பரம எதிரியை, தேசியவாத காங்கிரஸை பிடிச்சான்.
ம்.
தொண்டர்கள் இருக்காங்க எங்கள் கட்சியில், அவங்க அதை ஒத்துக்கலை. அந்த தொண்டர்களுடைய, சிவசேனா தொண்டர்களுடைய கருத்துக்கு தலைமை தாங்கியவர் தான் ஏக்நாத் ஷிண்டே. தலைமை தாங்கி உத்தவ் தாக்கரே கட்சி கிடையாது, நான் தான் கட்சின்னார். மொத்த எம்எல்ஏ இந்த பக்கம் வந்துட்டான். ஆமாம், நீ சொல்கிறது தான் கரெக்டு. உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் கூட போய் சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்கார் அவர், அதை ஒத்துக்க முடியாது அப்படின்ட்டான்.
ம்.
நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றத்துலேயும் ஆமாம் இவர் தான் கட்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏக்நாத் ஷிண்டே தான் கட்சின்னு சொல்லிட்டாங்க. அவர் பிஜேபியில் வந்து சேரலை. பிஜேபிக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அது சிவசேனாவினுடைய செயல்பாடு காரணமாக ஏக்நாத் ஷிண்டே ஒரு தலைவராக உருவானார். அதுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் நான் ஆட்சி அமைக்கிறேன்னாரு, நம்ம ஆதரவு கொடுத்தோம். அது யார் ஆட்சி அமைச்சா நமக்கு என்ன,
ம்.
நம்ம ஆதரவு கொடுத்தோம், அவ்வளோதான். பிஜேபி ஆதரவு கொடுத்தது, அவ்வளோதான். அதான் ஏக்நாத் ஷிண்டேங்கிறது.
ஓகே.
அதாவது ஒரு கட்சி அதனுடைய கொள்கையிலிருந்து விலகி போனால் தொண்டர்களுடைய பலத்தோடு அங்கே ஒரு தலைவன் உருவாகுவான்ங்கிறது தான் ஏக்நாத் ஷிண்டே.
ம்.
இங்கே திமுகவுக்கு எந்த கொள்கையும் கிடையாது, சம்பாதிக்கிற கொள்கைன்னு இருக்குது. ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இங்கே ஒருத்தர் வர முடியாது. ஆனால் இது சிதற தேங்காய் மாதிரி உடைஞ்சு போகலாம்.
நான்கு கில்லாடிகள் இந்த மாதிரி சினிமா எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் பங்கு போடுறதுல சண்டை வரும்.
ஆமாம்.
நீ என்ன காட்டி கொடுத்தியா, நான் உன்னை காட்டி கொடுத்தேன் அப்படின்னு சண்டை வந்துடும். காட்டியே கொடுத்துருக்க மாட்டான் இவன், ஆனால் அவன் இவன் தான் காட்டி கொடுத்தான்னு நம்பிடுவான்.
ம். நினச்சிக்கோ. ஆ.
அதனால் இவன் அப்புறமா தான் இவன் காட்டி கொடுப்பான். அப்படி அப்படி நடக்கும்ல சினிமாவில்.
ஆமாம்.
அதை மாதிரி திமுகவில் உடைவு வரலாம். ஏக்நாத் ஷிண்டேங்கிறது கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம். இங்கே திமுக ஒன்றும் கொள்கைக்கு ஒன்றும் பிரச்சனை வரல, கொள்கையில எல்லாம் சரியாக தான் இருக்காங்க. சம்பாத்தியத்தில் பிரச்சனை வரலாம். நாங்கள் கில்லாடிகளில் சண்டை வர மாதிரி கூட்டு பிரிக்கும் போது சண்டை வரும்ல, அந்த சண்டை திமுகவில் வரலாம், வரும், கண்டிப்பாக வரும்.
ஆமாம்.